Hi hello மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மணப்பாறை மாட்டு சந்தைக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பெஷல் சந்தை கூடுது இன்னைக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து பொங்கலுக்கு மொதல் வாரம் வந்து. ஸோ அதனால வந்து ஸ்பெஷல் சந்தை இன்னைக்கு. ஸோ நிறைய பேர் மாடு வாங்குவாங்க, விற்பாங்க. ஜல்லிக்கட்டு மாடுலாம் நிறைய வாங்குவாங்க இந்த வாரம். ஸோ நாங்கள் பார்ப்போம் இப்போ மாடுலாம் எப்படி எந்த அளவு சேல்ஸ் பண்ணுறாங்க, விலைலாம் எப்படி போகுது, எல்லா விவரம் கிளியராக பார்ப்போம். அங்கே உள்ளே போகலாம், சந்தைக்குள்ளே போகலாம். ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு மாடு வச்சிருக்காரு. ரேட்டெல்லாம் என்னன்னு கேட்போம். ரேட்லாம் எவ்வளோண்ணா போகுது இந்த வாரம்?
இந்த மாடாண்ணா இந்த மாடு இருபதாயிரம் சொல்கிறேண்ணா.
ஆ, ரெண்டு ஜோடியா எப்படின்னா அது?
பதினே பதினேழு ரூபாய் கேட்குறாங்க ஜோடியா.
ஜோடி பதினேழு ரூபா.
ஆமாம், இது நாற்பது ரூபா சொல்கிறேன், முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ சரிண்ணா. இந்த வாரம் சந்தை எப்படிண்ணா கூடி நல்லா கூடியிருக்கா எப்படிண்ணா?
நல்லா நல்லா விற்றுருக்குண்ணா. எங்கள் மாடு தான் விற்கல, இந்த மாடு கேட்க மாட்டுறாங்க அதிகமாக. ம், அதனால நிற்கிது.
சரி சரி சரி. ஸோ நம்மக்கிட்ட இப்போ ப்ரோ இருக்கார். அவர் வந்து ஃபேட் கவுன்னு ஃபார்ம் வச்சுருக்காராம். ஸோ அதை பற்றி கேட்போம் நம்ம. இப்போ சொல்லுங்கள் bro.
நம்ம மோஸ்ட்லி கிர் மாடு தான் வச்சுருக்கோம்.
Okay okay
கொஞ்சம் சாய்வால் மாடு இருக்குது, கொஞ்சம் சாய்வால் ராட்டி மாடு எல்லாம் கூட இருக்குது.
okay okay okay
ஆனால் நம்ம மெயின்லி வளர்க்குறதுக்கு தான் கொடுக்குறோம்.
okay
காளை மாடு கொடுக்குறோம். அது இல்லாமல் செனை மாடு, பால் கறக்கிற மாடு அந்த மாதிரி கொடு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
ஆனால் வெறும் வளர்ப்புக்கு தான் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறோம் அந்த அளவுக்கு வளர்ப்புக்கு தான் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறோம்.
okay.
கேரளாக்கார் அந்த மாதிரி யாருக்கிட்ட கொடுக்கறது இல்லை.
ஓ, கொடுக்குறது இல்லை. Okay okay.
இல்லைங்க, இல்லைங்க.
இப்போ வெட்டு கொடுக்குறது இல்லை நீங்கள் கொடுக்க. இப்போ மினிமம் மாடு ரேட் எவ்வளோ ப்ரோ இருக்கும் நம்மக்கிட்ட?
இப்போ நல்லா இருக்கிற மாடு இருந்தாலும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கம்மியாக உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே
அது ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும்.
ஓகே.
அதுக்கு மேலே மாடு பார்த்து மாடு ஜாதி, அந்த பால் எவ்வளோ கறக்குது, எவ்வளோ கன்று போட்டிருக்கு, அதெல்லாம் பார்த்து தான் அதுக்கு ரேட்டு வரும்.
ம் ஆ ரேட்டு வருது. இது ஃபீமேல் சொல்கிறீங்க, அது மேல்னா ப்ரோ?
ஃபீமேல் மேல் எல்லாமே அதுக்கு வயசு தகுந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ இது நாலு வயசு இருக்குது, இதுக்கு ஆறு பல்லு தான் இருக்குது.
ஆ ம்
இதுக்கு நம்ம அறுபத்தஞ்சி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ம்
எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் கேட்குறாங்க.
ஓகே ஓகே.
அது ஐம்பது ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்கன்னா தெரியுது வெட்டுறது போகுது.
ஆ கொடுக்குறதில்ல நம்மகிட்ட.
அதாவது அவங்கக்கிட்ட கொடுக்கறது இல்லை.
Okay okay.
திரும்ப போனால் கூட பரவாயில்ல, வண்டி வாடகை ஏற்கனவே ரெண்டு வாட்டி தான் கொடுத்தாகணும்.
ஆஹா ஆமாம் ஆமாம். ஓகே. இப்போ நார்மல் மாடுக்கும் இதுக்கும் என்ன ப்ரோ வித்தியாசம்?
இது இந்த மாடு பால் சூப்பராக கறக்கும், பால் கண்டினியூஸாக கறக்கும். இப்போ ஹெச்எஃப் மாடெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது கொஞ்ச நாளுக்கு பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் ஒரு வேலைக்கு கறக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் அந்த அளவுக்கு தான் வரும். இது ஒம்பது மாதம் கண்டினியூஸாக உங்களுக்கு ஆவரேஜாக நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் அந்த ரேஞ்ச் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்ணு போடுறது முன்னாடி அது வரைக்கும் வந்துட்டு இருக்கும்.
Okay okay. ஆ
அது இல்லாமல் இது ஹீட்டு தாங்கும், மழை தாங்கும், எல்லாமே தாங்கும். எந்த ஒரு தலைவலியும் இருக்காது. இப்போ வெயில் வந்ததுன்னா ஹெச்எஃப் மாடெல்லாம் மூச்சு வாங்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது, ப்ரொடக்ஷன் கூட ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கம்மியாகும்.
அது ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடு தான் நம்ம ஏரியாவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் நல்லா பாசமாக வச்சிருக்கணும், வேற எதுவுமே இல்லை.
ஆஹா சரி.
நீங்கள் பாசமாக வச்சீங்கன்னா மாடு ப்ரொடக்ஷன் கொடுக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஃபார்ம் நம்பர் சொல்கிறீங்களா?
Nine seven double eight double eight zero six seven one.
ஒரு எருமாடை பார்க்கலாம். நீங்கள் எருமாடோட கொம்பை பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்னு. பயங்கரமாக இருக்குது கொம்பு பார்க்குறதுக்கு. நான் இந்த மாதிரி கொம்பு எங்கேயும் பார்த்ததில்ல. சின்ன அளவுலாம் இருக்கும், ஆனால் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இந்த மாட்டோட கொம்பை பார்க்கலாம் நீங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ கலர் அடிச்சு வச்சிருக்காங்க, நல்லாவே தெரியுது அந்த கலருக்கு இதுக்கும் மாட்டு கொம்புக்கும் பாருங்கள்.
So வந்து நேஷ்னல் ஃபிளாக் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏதோ மாதிரி வந்திருக்காது. ஆனால் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு மாடு. ஸோ எவ்வளோ மான் கொம்பு மாதிரி இருக்குப்பாங்க, செம்ம பெருசாக இருக்குது. குத்துச்சுன்னா அவ்வளோதான், முன்னாடி போய் பின்னாடி வந்துடும் போல, அந்த அளவு இருக்கு. டிஃப்ரெண்ட் டைப்பாக மாடு இங்கே வந்து இறங்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாடு தான் அந்த மாடு தான் கிடையாது, எல்லா மாடும் இந்த நிறைய எருமை மாடுலேருந்து பசு மாடுலேருந்து வண்டி மாடுலேருந்து எல்லா மாடும் வந்து இறங்கும் இங்கே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு மாடு வச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி கேட்போம். மாட்டை விலைலாம் எவ்வளோ அன்னைக்கு?
மாடு நாங்கள் வந்து ஒன்றரை லட்சம் போட்டு மாடு வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி விலைவாசி இல்லாதனால ஒரு ரூபாயை உடச்சி மாடு கேட்குறாங்க. நாங்கள் எப்படி என்ன தொழில் பண்ணி நாங்கள் எப்படி ஆளாகுது? இந்த மாடு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் விலை சொல்கிறோம்.
சரி.
வரவங்க முப்பத்தஞ்சு ரூபா உடச்சி கேட்குறாங்க. நாங்கள் எப்படி வாங்கிட்டு வந்த ஆளுக்கு பணம் கட்டுறது, எப்படி கஞ்சி கழனி குடிக்கிறது? நல்லா பாருங்கள், நீங்களே நல்லா கொஞ்சம் மேலே இடத்துல கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஆனால் மாடு இப்போ விலைவாசி சரியில்லை. இந்த மாட்டுங்களுக்கு கொஞ்சம் வியாதி வருது, அப்படி இப்படி வருதுன்ட்டு மாடு இழுவை இல்லை. இப்போ நாங்கள் திருச்சியிலேருந்து மாடு கொண்டாந்துருக்கோம். வண்டி வாடகை, போலீஸ் காசு, இப்படி கையை நீட்டினா இரநூறுவா கொடுத்தா தான் வண்டியை அனுப்புகிறாங்க. இல்லைன்னா வண்டியை ஓரம் கட்டுங்கிறாங்க.
எங்கே பார்த்தாலும் இரநூறுவா வாங்குறாங்க போலீஸுக்கு.
இது என்ன பண்ணுறது?
போலீஸ் காசு கொடுத்து மாளவே முடியல. ஒன்று கேட்குற இடமெல்லாம் நூறு நூறுரூவா இரநூறு இரநூறுவா கொடுத்து போலீஸ் காசு. ஒன்றும் மாடே கொண்டு வர முடியல. வாரம் வாரம் கொண்டு வந்து கொண்டு வந்து நஷ்டம் தான் ஆகுது. மாடு வண்டி மாடு கொண்டு வாங்க. அங்கே ஒரு ஜோடி நிற்கிது, எங்களோட தான்.
ஆ
ஒன்றும் மாடு சமாளிக்க முடியல.
மாடு இழுவை இல்லாமல் இப்போ நைட்டு இங்கே நாங்கள் படுத்தோம்னா
மாடை வாங்கிட்டு வந்து எல்லாம் ஐம்பத்தையாயிரம் அறுபதாயிரத்துக்கு வாங்கின மாடு நாற்பதாயிரத்துக்கு உடச்சி விலை கேட்குறாங்க.
கடைசியாக எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? ஐம்பதாயிரம் கொடுக்கலாம்.
ஆ ஐம்பது வேணா கொடுக்கலாம்.
சரி. இந்த மாடு ரெண்டு ஜோடி மாடு அது எவ்வளோ கொடுப்பீங்க கடைசியாக?
ஆ இது எங்களோட மாடு தான்.
அது
எது அது ஒன்று நாற்பது சொல்கிறோம், ஒன்று முப்பதுனா கொடுக்கலான்னு ஜோடியா.
ஆ ஜோடியா அப்படியே.
என் பேர் ஆசை தம்பி.
என் பேர் இளங்கோவன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து ரெண்டு மாடு வச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி கேட்போம். மாடு ரேட்லாம் எவ்வளோ ப்ரோ போகுது இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் மலிவாக தான் ப்ரோ போகுது.
மலிவாக தான் போயிருக்கு.
ஆமாம் ப்ரோ.
சரி, எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க? ரெண்டு ஒன்று ஐம்பது சொல்கிறீங்க.
ஒன்று ஐம்பது சொல்கிறேன் ப்ரோ. சேர்ந்த மாடு ப்ரோ.
சேர்ந்து எல்லா மாடும் சேர்ந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
மாட்டை பார்த்துக்கோங்க. எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
பேராவூரணி.
ஸோ இங்கே சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து கயிறுலாம் விற்கிறாங்க பாங்க. ஸோ கருப்பு கயிறு, கலர் கலர் கயிறு. ஸோ இங்கே மாடு எடுத்துகிட்டு வந்தால் சப்போஸ் கயிறு பிஞ்சு போச்சுன்னா கூட கயிறுலாம் வாங்கிக்கலாம் இங்கே வந்து. ஸோ நல்லா இருக்கு கயிறுலாம், செம ஸ்ட்ராங்காக இருக்குப்பாங்க. சூப்பராக இருக்குது கயிறுலாம் வந்து. உள்ளே கூட அந்த கொம்பு அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நீங்கள் வந்து மாட்டை ஓட்டிட்டு போகிறதுக்கு ஹே ஹே அப்படின்னு சொல்லி இப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், இப்படி வச்சு மாட்டை ஹே ஹே அப்படி ஓட்டி போகிறதுக்கு வந்து கொம்பெல்லாம் இருக்குது. நல்லா இருக்கு கொம்பு. சின்ன கொம்பு கூட வச்சிருக்காங்க இங்கே, கலர் கலர் கொம்பு. சின்ன மாட்டை ஓட்டிட்டு போகிறதுக்கு இல்லை உங்க மாடை வந்து வேகமாக அடிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சின்ன கொம்பு வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ சங்கு இருக்குது, அதே மாதிரி மணி வச்சுருக்காங்க. அங்கே மணி இருக்குது, இங்கேயும் மணி இருக்குது.
ராஜாமணிக்கம்.
எங்கண்ணா வந்துருக்கீங்க?
Manapparai க்கு.
Manapparai யில் வந்துருக்கீங்க. சரி, ரெண்டு மாடு எடுத்து வந்துருக்கீங்களா?
ஆமாம், விற்கிறதுக்கு.
விற்காது எடுத்தாங்க. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க என் ஜோடி?
எழுபத்தி ஐயாயிரம்.
இந்த வாரம் எப்போண்ணா போகுது சந்தை எப்படி இருக்குது?
சந்தை சுமாராக இருக்குது, பரவாயில்ல.
பரவாயில்ல, பொங்கலுக்கு மொதல் வாரனால பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்.
சரி, பொங்கல் மாட்டு பொங்கல் இங்கே தான் பண்ணுவீங்க மாட்டுக்கு?
மாலை கட்டி பொங்க வச்சு வாயில் ஊட்டி விடுவாங்க.
ஆ
அப்புறம் மறுநாள் இப்போ மாடு விடுற அன்னைக்கு மாலை போட்டு மாடு விடுவாங்க.
ஜல்லிக்கட்டுக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் வண்டி மாடு எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு மாடும் வந்து ஏழு அடி எட்டு அடி கிட்ட இருக்குது ஒவ்வொரு மாடும். இங்கே வண்டி மாடு ரேட்லாம் வந்து ஜோடி ஒன்றரை, ஒன்று நாற்பது, ஒன்று முப்பது அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ஸோ மற்ற மாடு எல்லாமே வந்து நல்ல ரேட்டில் தான் போயிட்டு இருக்கு பொங்கல் மொதல் வாரம்னால. ஸோ நம்ம தாத்தா இருக்காரு. வணக்கம் தாத்தா.
ஐயா வணக்கம். நான் மேலூர்.
ஆ சரி சரி.
வியாபாரி. கண்ணுக்குட்டி வாங்கி வந்து வாங்கினேன்.
ஆ சரி.
ஏழு ஐநூறுக்கு வாங்கினேன்.
ஆ சரி.
இப்போ ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ
ஐநூறுரூவா நஷ்டமாகும் போது வீட்டுக்கு கொண்டு வரணும்னு பாருங்க.
வீடு கொண்டு போகலான்னு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, பொங்கலுக்கு மொதல் வாரம் சந்தைனால ரொம்ப போகலையோ?
ஆமாம், இப்போ நிறையா போகல.
நிறையா போகல, அதனால எல்லாரும் வந்து சரி பொங்கல் முடிஞ்சு விற்றுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ?
ஆ, விலை போகல. ஆமாம் ஆமாம், பொங்கல் முடிஞ்சு விற்றுக்கலாம் அப்படின்ட்டு மாட்டு விலை இல்லை.
ஆ விற்றுக்கலாம். ஸோ இவங்க பரபரன்னு வந்து சந்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே அண்ணனுக்கு வந்து சுட சுட வந்து ஆவி பறக்க பறக்க எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் நீங்கள் எல்லாமே வந்து குட்டி குட்டி கண்ணுக்குட்டி எல்லாமே வந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்து நல்லா சாப்பாடு புல் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ எல்லாம் அழகாக சாப்பிடுங்க. லைனாக நின்று இந்த ஸ்கூலில் நிற்கிற மாதிரி லைனாக நின்று சாப்பிட்டுட்டு இருக்குங்க எல்லாம். ஸோ நம்ம கூட ஒரு அண்ணன் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்போம். வணக்கண்ணா, எங்கண்ணா வந்திருக்கீங்க?
வணக்கங்கண்ணா. பழனிலேருந்து வந்திருக்குங்கண்ணா.
சரி, ஓகே ஓகே.
வியாபாரத்துக்கு கொண்டு வந்தோம். வியாபாரம் மார்க்கெட்டு இப்போ இருக்குதுங்க. வியாபாரமே சரியில்லை. ஒரு அளவுக்கு தான் விற்றுட்டு இருக்குதுங்க. ஏதோ பரவாயில்ல, ஏதோ இந்த மால் வச்சுட்டு அளவுக்கெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. ரேட்டு வந்து பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி சரி.
வந்து பூரா பத்து ரூபா பதினோரு ரூபாய் கேட்குறாங்க. எப்படிங்க கொடுக்க முடியும்? அங்கே வாங்குறதே தோட்டத்துக்கு வாங்க முடியல. இவ்வளோ அனுசரிச்சு கேட்டாங்கன்னா ஏதோ பார்த்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தனுங்க. கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே நின்றுட்டு இருக்குதுங்க.
ரேட்டு எதனால ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க?
ரேட்டு கறி இவ்வளோ வாடகைக்கு வண்டி வாடகை எல்லாம் இருக்குன்னு சொல்லி கம்மியாக கேட்குறாங்க. ஆனால் நம்மளும் வண்டி வாடகை எல்லாம் கொண்டு கொண்டு வந்திருக்கோம்.
பொங்கல்னால சரியாக கூடலையோ சந்தை?
ஆ பொங்கல்னா கொஞ்சம் சரியாக விற்பனை கொஞ்சம் லைட்டாக தான் போயிட்டு இருக்குது. அதிகமாக மாடு வரதில்லை. பொங்கலுக்காச்சும் ஒரு மாடு வந்து ஒரு வீட்டுக்குன்னு நிப்பாட்டிருக்காங்க. அதிகமாக வரல.
ஸோ நம்ம அண்ணன் வந்து எரு மாடெலாம் கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்போம். ரேட்டில் எவ்வளோண்ணா போகுது இந்த வாரம்?
இது மூணு வந்து ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்ச ரூபா சொல்கிறீங்க மூணு. எங்கே தான் வந்திருக்கீங்க?
செங்கல்பட்டுலேருந்து சென்னை.
எங்கே? சென்னை. சென்னை உங்கள் ஓகே. வண்டி வரணும் எப்படின்னா கட்டு தானே உங்களுக்கு?
ம் ஆ வண்டி வாடகை பாஞ்சாயிரரூபா.
பதினஞ்சாயிரரூவா. வண்டி வந்துட்டு போகிறதுக்கு பதினஞ்சாயிரரூவா.
ஆமாம்.
Okay okay. So அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்போம். ஸோ எங்கண்ணா வந்திருக்கீங்க?
நான் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கேனே.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க மாடு ரேட்டு?
மாடு ஒன்று நாற்பது சொல்லுதுண்ணே.
எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
அவங்க தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்கண்ணா. எனக்கு விலை கட்டுப்படி ஆகாது, அதனால் நான் மாடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேண்ணா.
திரும்ப எடுத்துகிட்டு போகிறீங்க?
திரும்ப ஏற்றிட்டு போகலான்னு இருக்கேண்ணா.
எடுத்துகிட்டு போகிறீங்க. சரி, எதனால ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க?
ஆமாண்ணா. விலை ரொம்ப கம்மியாக இருக்குன்னா லம்பாடி மாடு வந்து விலை போகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணா.
ஆ
நான் வந்து ஆற்றுக்கு கேரண்டி, மணல் வண்டிக்கெலாம் கேரண்டி தரேன்.
ஓ
நான் ஒன்று நாற்பதுல ஒன்று முப்பது சொல்கிறேன்னா அவங்க தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
ஓகே.
ஒரு ரூபாய் உடச்சு சொல்லுங்கிறாங்க. மாடு இருக்கட்டும்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ஓ சரி சரி.
நான் ரிட்டன் நான் ஏற்றிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டைப்பாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விற்க வேண்டிய மாடு. ஸோ நம்ம வந்து உங்க மாடு வேணும்னா சொல்லி இந்த சைடு எல்லாம் இங்கே போய் மாடு எல்லாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விற்று முடிஞ்ச மாடு. ஸோ விற்று முடிஞ்ச மாடுலாம் வந்து ஓனர் வந்து யாரெல்லாம் வாங்கினாங்களோ இங்கே வந்து இந்த லைனாக கட்டி போட்டுருவாங்க. ஸோ இங்கே வந்து விற்று முடிஞ்ச மாடை வந்து அப்படியே டேரெக்டாக வண்டியில் ஏற்றி அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ எவ்வளோ மாடு விற்று இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஓரளவு தான் சந்தை கூடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களை நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ மணப்பாறை மாட்டு சந்தையில் வந்து இந்த வாரம் பொங்கலுக்கு முதல் வாரம் வந்து ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. சந்தை வந்து ஓரளவு தான் கூடி இருக்கு. ரொம்ப பெருசாக சந்தை கூடுற மாதிரியும் தெரியல. வாங்குறவங்க வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்களாம். ஸோ விற்கிறவங்களுக்கு அதுவும் கட்டலை. ஸோ அதனால வந்து அடுத்த வாரம் பார்ப்போம். பொங்கல் முடிஞ்ச அடுத்த வாரம் வந்து, ஏன்னா பொங்கலுக்கு வந்து நிறைய பேர் மாடு வீட்டில் வச்சிருக்கணும்னு விரும்புவாங்க. ஸோ அதனால வந்து நிறைய பேர் கூட்டு வரல மாடு, அதான் உண்மை. ஸோ அடுத்த வாரம் அடுத்த மாதம்லாம் மாடுலாம் எப்படி வருது, என்னென்ன ரேட்லாம் போகுது எல்லாம் பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. நமக்கு டாடா, பை பை.